Welcome to TSS studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 9ஆம் கிளாஸ் படிக்கும்போதுங்க, அந்த காலத்தில் சமூகவியல் வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தார் அப்படின்னா, ஆப்பிரிக்கா ஒரு இருண்ட கண்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்படின்னா அந்த ஸ்டேஜில் ஒன்றும் புரியல, இருண்ட கண்டம்னா என்ன, இருட்டாகவே இருக்குமா? அப்படி இல்லை, காடுகள் நிறைய இருக்கும், செடி கொடிகள் மரங்கள் அப்படின்னு சொல்லி அடர்ந்த ஒரு வனப்பிரதேசமாக இருக்கறனால சூரிய வெளிச்சம் அதிகமாக உள்ள வராமல் கூட இருண்ட கண்டம்னு சொல்லலாம். இன்னொரு வகையில் சொல்லணும் அப்படின்னா, எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் மற்ற சமூக அந்தஸ்துகளும் உயராமல் ஒரு பின்தங்கிய ஒரு நாடாக இருந்திருக்கலாம். எப்படி வேணால் இருந்திருக்கலாம். அன்னைக்கு நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஆப்பிரிக்கா ஒரு இருண்ட கண்டம்னு எழுதுனா 2 மார்க் கிடைக்கும், அவ்வளோதான் அதை பற்றி. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்து அதில் சில உண்மைகள் தெரியுது பாருங்க. உண்மையிலே ஆச்சரியமான விஷயந்தாங்க. இன்னைக்கு ஒரு மாபெரும் பசுமை புரட்சியாளரின் நினைவு நாள். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நமக்கும் இப்போ சமீபத்தில் தான் தெரியும், காலப்பூரா தெரியும்லாம் நான் பொய் சொல்ல தயாராக இல்லை, சரிங்களா? அப்போது வாங்கரிமத்தாய் அப்படின்னு ஒரு பெண்மணி, kenya நாட்டை சேர்ந்தவங்க, ஆப்பிரிக்காவின் ஒரு பகுதி தான் kenya. அவங்க என்ன சாதனை பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்துக்கிட்டு பசுமை புரட்சி ஆர்வலராகவும் இருந்து ஏகப்பட்ட பணி புரிஞ்சிருக்காங்க. கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் விருது வாங்கியிருக்காங்க, அமைதிக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அந்த பின்தங்கிய வசதி இல்லாத அந்த நாட்டில் இருந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அதுலேயே முதல் முனைவர் பட்டம் வாங்கிய பெண்மணி அப்படிங்கிற பெருமையும் அவங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து 1/4/1940 பிறந்தவர்கள். 25/9/2011, அதாவது இன்னைக்கு தேதியில் 2011ஆம் ஆண்டு மறைந்தவர்கள். அவங்கள கிட்டத்தட்ட 15 வருஷம் கழித்து நாம் நினைக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? செயற்கரிய செஞ்சுருக்காங்க இல்லைங்களா? நம்ம எம்ஜிஆர் பாட்டில் கூட வரும் பார்த்தீங்களா, இறந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, அந்த பாடல். அப்போது கண் போன போக்கில் போகாம ஒரு கொள்கையை வகுத்துக்கிட்டு ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கிட்டு படாத பாடுபட்டு அதே தொழிலாக பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த அளவுக்கு புகழடைஞ்சிருக்காங்க இன்றைக்கி நாம் நினைக்கிறோம். இப்போ அவங்க செஞ்ச சாதனைகள் என்னென்னமோ இருக்குது, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் எனக்கு மனசில் பட்டது. ஒரு அரசியல்வாதிங்கிறாங்க, அதே நேரம் இயற்கை ஆர்வலருங்கிறாங்க. ரெண்டும் முரண்பாடு தெரியல உங்களுக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள்லாம் யாருங்க? தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, தங்களுடைய பணபலத்தை பயன்படுத்தி, தங்களுடைய சாதுரியம் அப்படின்னு உலக மக்கள் சொல்லக்கூடிய குயுக்தியான புத்தி, குறுக்கோழி புத்தியை பயன்படுத்தி இயற்கையை அழிச்சிட்டு இருக்காங்க. பல ரூபத்தில் அழிக்கிறாங்க. வனப்பகுதி குறைந்தால் நமக்கு என்னன்னு இருக்க முடியாதுங்க. சொட்டு தண்ணி கூட ஒரு காலத்தில் கிடைக்காம போயிடும். அதான் பிரச்சனை. அப்போது இவங்ககிட்ட நான் பார்த்து வியக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்துக்கிட்டு அந்த நாட்டையும் காப்பாற்றிருக்காங்க, அந்த காட்டையும் காப்பாற்றிருக்காங்க. பல பசுமை புரட்சிகளுக்கு இவங்க முன்னோடியாக இருந்திருக்காங்க. அந்த ஒரு இடத்துல தான் எனக்கு அந்த ஆச்சரியம் தாழவே முடிய மாட்டேங்குது. நான் சார்ந்த KGF என்று சொல்லக்கூடிய கலங்கல் கிரீன் ஃபவுண்டேஷனில் இப்போ நாங்கள் அதான் பண்ணிகிட்ருக்கோம். ஊரை காடாக மாற்றிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பசுமையான விஷயங்களை வளர்த்து மரங்கள், செடி கொடிகள் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் அப்படின்னு இருக்கணும், குளு குளு குளுன்னு இருக்கணும் ஊர், நினச்சா மழை வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டில் நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா பலருடைய கூட்டு முயற்சி இந்த அளவுக்கு வனம் 1, 2, 3ன்னு ஏகப்பட்ட வனங்கள் உருவாகிருக்கு. பல இடங்களில் போய் அந்த லே அவுட்டில் ரிசர்வ் சைட் இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா வேஸ்ட்டாக கிடக்கிறத சுத்தம் பண்ணி அதில் மரம் செடி கொடியெல்லாம் நட்டு அதையும் கொஞ்சம் அவங்க பராமரிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு வராங்க. அவங்களும் கரெக்டாக பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி நிறைய பணிகள் செஞ்சிட்ருக்கோம். அதனால் பசுமை புரட்சி அப்படிங்கிறது வந்து யாருக்கோ அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாதுங்க. அது நமக்காக நாம் செய்கிற விஷயம்தான். வங்காரி மத்தாய் அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கு இந்த இடத்துல நம்ம பெரிய நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்கள நம்ம பார்த்ததில்லை, என்ன விவரம்னு தெரியாது. இருந்தாலும் எப்போ யாரோ ஏதோ நல்லது செஞ்சதுனால தானே இன்றைக்கி நாம் நல்லா இருக்கோம் இல்லைங்களா? அதை நினைக்கணும் இல்லையா? அதே போல் நாளைக்கு நீங்கள் யாருக்கும் செய்ய வேண்டாம், உங்களுடைய சந்ததி நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் சந்ததி சுயநலமாகவே இருங்க. என் பையன் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பேரன் பேத்தி நல்லா இருக்கணும், என் வம்சம் விளங்கணும், என் வம்சம் நல்லா இருக்கணும், அதுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, ஆக்சிஜன் பற்றாக்குறை வரக்கூடாது, தண்ணி பற்றாக்குறை வரக்கூடாது, சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேட்டு போகுது? உங்களுக்காக தானே சொல்கிறேன், நினச்சிட்டு போங்க. இதாங்க எனக்கு விஷயம். வங்காரி மத்தாய்க்கு நன்றி சொல்லிட்டு அவங்க செஞ்ச வேலையை நாம் செய்யணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.